அவங்க ஆஸ்பத்திரிக்கு தானே கூட்டிகிட்டு போவாங்க. ம் சரி, நான் எங்கிட்ட இருந்தே வைக்கிறேன் கேள்வியை.
சரிங்க.
யாரும் வாயை பொத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன உங்களுக்கு தோணுதோ அதை என்கிட்ட கேட்கணும்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் மூணு வாயை பொத்திக்கிட்டே இருந்தால் அது வந்து எப்படி, நான் முட்டாளா இல்லை நீங்கள் முட்டாளா என்னைய முட்டாளா ஆக்குறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. சரியா? இப்போ நான் உங்களுக்கு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு நாலு பூஜைக்கு நான் குறைச்சிக்கிட்டேன் இல்லையா?
ஆமாங்க.
உபதேசம் கொடுக்கறதே குறைச்சிக்கிட்டேன். ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுறேன். காரணம் என்னன்னா, என்னைய பொறுத்தவரை உங்கள்கிட்ட குறை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை வேண்டான்னு ஒதுக்குறேன். ஒருவேளை அந்த என் குறையா கூட இருக்கலாம், நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. ஏன் வேறு திடீர்னு இப்படியெல்லாம் ஒரு இதில் போறாரு, அப்போ இவர்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு நீங்கள் கூட கண்டிச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம், கண்டுபிடிச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். அதை ஏன் சொல்லாமல் இருந்தீங்கன்னு தெரில. ஒன்று. ரெண்டாவது, நான் உங்களை வழி நடத்துகிற விதம் ஏதாவது திசை மாதிரி ஏதாவது வழி நடத்துகிறேன்னா உங்களுக்கு பிடிச்சது மாதிரி இல்லையா, இதெல்லாம் இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நான் பயணத்தில் பயணம் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் குருநாதர் கணக்கம்பட்டியார் இவனுக்கு கற்றுக் கொடுத்தது, இவனுக்கு வழிகாட்டினது, அந்த வழிமுறையில தான் நான் பயணம் பண்ண முடியும். அதுலேருந்து மாறி நான் பயணம் பண்ணவும் முடியாது. பண்ணினாலும் நான் ரொம்ப நாளைக்கு பயணம் பண்ண முடியாது. எவ்வளோ பேரும் இன்னைக்கு சாமியார்கிட்ட அப்படி மாறி போய் இன்னைக்கு காணாமல் போனவங்களாம் இருக்காங்க. இந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துலேயே சாமிக்கிட்ட நாங்கள் தீவிரமாக கூடவே இருந்தோம், எல்லாமே இருந்தாங்க, கூடவே தான் இருந்தாங்க, எல்லாம் அவருக்கு எல்லா சேவையும் பண்ணாங்க, கார் டிரைவராக மாறி மாறி இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, சாமியினுடைய எண்ணமும் அவருடைய சத்திய பாதையிலையும் யாரும் இல்லை. புரிஞ்சதா? அதனாலதான் அவங்க இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம காணாம போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் காலத்துல எல்லாம் வந்து இருப்பாங்களா, இருக்கிற இடம் தெரியுமான்னு அப்படி கூட நம்ம சொல்ல முடியாது. அது அவரை சார்ந்தது. நாம அதை அவங்கள வந்து தூத்தணுங்கிறதோ இல்லை வாழ்த்தணுங்கிறதோ அது நம்ம வேலை கிடையாது. அது அவராச்சு அவங்களாச்சு. இந்த பரதேசியா இருந்தாலும் அதுதான். இப்போ அவங்களுக்கு தான் அப்படி வந்துச்சுன்னா, அவர் பாதையில மாறி தனியா நான் பயணம் பண்ணணுங்கிற எண்ணத்துக்குள்ள எனக்குள்ள வந்துச்சுன்னா நானும் குறைஞ்ச காலத்துல வந்து காணாம போயிடுவேன். அது மறுப்பே கிடையாது. ஆனா யாருக்காகவும் நான் வந்து என் நிலையை மாத்திக்கிறதுக்கு நான் தயாரா இல்லைங்கிறத நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன்.
பொதுமக்களோட இருந்து மக்களுக்காக பணி செஞ்சு மக்களுக்காக சீர்திருத்தத்துக்கு நம்ம பயணம் பண்ணும்போது நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த வாக்குறுதியோட வந்து பயணம் பண்றதுனால நான் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் காம்ப்ரமைசேஷன் இருக்காது. நிறைய பேர் உங்களுக்குள்ள நீங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிங்க, ஆனா இருக்கு, எண்ணங்கள் இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஏன் இவ்வளவு கடுமையா கொண்டு போறாரு, தகுந்தது மாதிரி கொஞ்சம் நெளிவு சுழிவா போகலாம்ல, நெளிஞ்சு நெளிவு சுழிவா போனா எல்லாரும் வந்து வருவாங்க, வந்தவங்க பயணம் பண்ணுவாங்க, இவர் இவ்வளவு கடுமையா கொண்டு போறது அது சரியா இருக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள எண்ணங்கள் இருக்கு, தோணுது. ஆனா வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. எப்படி
வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க.
வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அந்த எண்ணம் உங்கள்கிட்ட இருக்கானா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க உங்களுடைய பயணங்கள் எல்லா இடத்துலயும் நீங்க பண்ற பயணம், ஆலய வழிபாட்டுக்கு போறது, பக்தி மார்க்கத்துல போறது, சித்தாந்த ரீதியில எவ்வளவு பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. இப்பத்தானே கொஞ்சம் கொஞ்சம் என்னமோ அந்த அங்க போறோம் இங்க போறோம்னு சொல்லிக்கிட்டு தேடுறாங்களே தவிர அங்கேயும் போய் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு யாராவது போறாங்களா? அங்க ஜீவ சமாதிக்கு நான் போனேன், இங்க ஜீவ சமாதிக்கு போனேன், இங்க போனேன், அங்க போனேன், இங்க போனேன்னு சொல்றாங்களே தவிர அங்க போய் அங்க அந்த சமாதியில போய் அங்க அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய ஐக்கியம் என்ன, அந்த ஆன்மா எதை நோக்கி இருக்கு அப்படிங்கறது ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு யாராவது போயிருக்காங்களா? இப்ப கணக்கம்பட்டிக்கே சாமி கிட்ட அவ்வளவு பேர் போறாங்க இல்லையா,
ம்.
ஜே ஜே ஜேன்னு குமிறாங்க. அவ அந்த ஆன்மா என்ன நிலையில இருக்கு, அவர் எதை நோக்கி எல்லாத்துக்கிட்டையும் விருப்பப்படுறாரு, எல்லாரும் எந்த வழிபாட்டு நிலையில பயணம் பண்ணணும் அப்படிங்கிற அவர் எண்ணத்தை வந்து யாராவது அந்த இடத்துல புரிஞ்சு போ எடுத்துக்கிற இடத்துல யாராவது இருக்காங்களா?
இல்லை சாமி, அவங்கவுங்களுக்கு தேவையானதை கேட்கத்தான் போகிறாங்க அங்கே.
கேட்கலாம், கேட்கக்கூடாதுங்கிற மனுஷ நிலை வந்து கேட்கிற இடத்துல தான் இருக்காங்க.
ஆ.
ஆனா கேட்கும் போது அந்த கேட்கிற இடத்தை கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி நாம இருக்கிறோமா, நம்ம அந்த இடத்துல இருக்கிறோமா? இருக்கு இல்லையா? ஒரு விஷயம் கேட்க போறோம், ஒன்றும் இல்லை. உதாரணமா வச்சுக்க, உன் பையனுக்கு பொண்ணு கேட்க போற, பொண்ணு கேட்க போற இடத்துல நீ நீ எதிர்பார்க்கறது மாதிரி பொண்ணு இருக்கணும். ஆனா பொண்ணு வீட்டுக்காரங்க எதிர்பார்க்கறது மாதிரி இருக்கணும்ல.
பையனும் இருக்கும். ஆ.
அப்ப இருந்தா தானே அந்த பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு சம்மதிக்கும்.
ம்.
அதே மாதிரிதான் நீ வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு இதை போறேன்னா, ஒரு எதிர்பார்ப்போட போற அப்படின்னால் அதை கேட்கக்கூடிய இடத்துலையும் அதை கை நம்ம வசப்படுத்துற இடத்துலையும் நாம இருக்கிறோமா, நம்மளுடைய எண்ணம் அந்த இடத்துல இருக்கா?
அப்படிங்கிறத நம்ம யோசிக்கவே மாட்டோம். அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டோம்.
யோசிக்கிறது
இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன், நேரடியா சிவனுக்கிட்டே நீ போய் உக்காந்தாலும் சரி, அப்படியெல்லாம் அவர் எல்லாருக்கும் நல்லவர் தான். ஆனா தூக்கி கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்க? அதுக்கும் காலங்கள் வேணும், நேரங்கள் வேணும், சூழ்நிலை சரியா வரணும்.
ம்.
அவன் கொடுக்கறத வாங்கிட்டு வர்றதுக்கு உண்டான இடத்துல நீ இருக்கியான்னு பார்ப்பான் அவன். அப்படியெல்லாம் ஒன்றும் சிவனாகட்டும் விஷ்ணுவாகட்டும் உடனே நம்ம போய் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துட்டாப்புல தூக்கி எடுத்துலாம் கையில கொடுத்துட மாட்டாங்க. அப்படி கொடுக்குற கடவுள் யாருமே இல்லை. அப்படி எடுத்துக்கிட்டா நான் உங்களுக்கு ஆயிரம் முறை நடத்தியிருக்கிறேன். உனக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே அவன் கொடுத்துட்டான்.